தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த ராஜசூய யாகம் செய்ய வேண்டாம் அப்படின்னு தர்மர் முடிவெடுத்த உடனே இப்போ அர்ஜுனன் பேசுகிறான். அவன் சொல்றான், எல்லாரும் ஆசைப்படுற அந்த வில்லு, அஸ்திரங்கள், அம்பு, துணை, பூமி, கீர்த்தி, பராக்கிரமம், திறமை, இதெல்லாம் வந்து எனக்கு வாய்த்திருக்கின்றது. அப்படி இருக்கச்ச நீங்க எப்படி ஒரு முடிவு எடுக்கலாமா? இதுல அர்ஜுனன் வந்து தன்னிடம் என்னவெல்லாம் இருக்குன்னு சொல்றான் இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் சுருக்கமா அதே சமயத்துல விளக்கமா பார்த்துடலாம் நண்பர்களே. முதல்ல வந்து எல்லாரும் ஆசைப்படத்தக்க அந்த வில், காண்டீபம், அந்த வில்ல வந்து அவனுக்கு கிடைத்திருக்கின்றது. அடுத்தது அஸ்திரங்கள், இதெல்லாம் வந்து துரோணாச்சாரியிடம் கற்றானவன். அடுத்தது அம்புகள், வில்லுன்னு இருந்தால் அம்புகள் இருக்கத்தான் செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பராக்கிரமம், இது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இந்த பாண்டு புத்திரர்கள் ஐந்து பேருக்குமே அந்த பராக்கிரமம் அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது துணை. துணை அப்படின்னா உறவினர்களுடைய பலம், நண்பர்களுடைய பலம், அதுக்கப்புறம் மற்றவர்களுடைய அந்த நட்பு, இப்படி எது ஒன்றா வச்சுக்கலாம். இதுதான் வந்து துணை அப்படின்றது. அடுத்தது பூமி. அவங்களுக்குன்னு இப்போ ஒரு நாடு இருக்கு இல்லையா, சொந்தமா நிலம் இருக்கின்றது. அடுத்தது கீர்த்தி. அர்ஜுனனுடைய புகழ் அப்படின்றது வந்து உலகத்துக்கே தெரியும். ஸோ அந்த புகழ், சார் புகழை வச்சு எப்படி சார் சண்டை போட முடியும் அப்படின்னா, அந்த புகழ் அப்படின்றது உற்சாகத்தை கொடுக்கும். இதை பின்னாடி சொல்ல போறான், உற்சாகத்துடைய ரோல் என்ன வெற்றி தோல்வியில அப்படின்னு. அடுத்தது திறமை. என்னதான் உங்ககிட்ட வந்து வில்லு, அம்பு, அஸ்திரங்கள் எல்லாமே இருந்தாலும் திறமைன்னு ஒண்ணு வேணும். அது இல்லை அப்படின்னு சொன்னா எதுவுமே பயன்படாது. நீங்க வந்து என்னதான் விலை உயர்ந்த கார் ஒண்ணு வாங்கி வச்சாலும் ஒட்ட தெரியல, இல்லை இந்த கூட்டத்துல நம்ம ரோட்ல அதை சரியா வந்து டிரைவ் பண்ண தெரியல அப்படின்னு சொன்னா அந்த கார் வாங்கினது என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஒரு விலை உயர்ந்த மொபைல் போனை ஒன்று வாங்கிட்டு அதை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு இல்லைங்க, அது ஏதோ பையன் வாங்கி கொடுத்தாங்க, அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியல, அப்படியே வச்சுக்கிறேங்க இப்படின்னு சொல்றது என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க? அப்போ எதுவாக இருந்தாலும் திறமை வேண்டும். என்னதான் ஒரு கைதேர்ந்த ஒரு நடிகர் அவரே வந்து நீங்க டைரக்ட் பண்ற அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னு சொன்னா டைரக்ட் பண்றதுக்கு நமக்கு திறமை வேணும் இல்லை. அது இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க வந்து எப்பேற்பட்ட நடிகரை வச்சு எடுத்தாலும் அந்த படம் சொதப்பலாதான் முடியும். அப்போ இதெல்லாம் இருக்கும் பொழுது இந்த ஜராசந்தனுக்கு எதிர்த்து யுத்தம் செய்வதை பத்தி யோசிக்கணுமா அப்படின்றான் அர்ஜுனன். அதாவது ஒரு பராக்கிரமம் உள்ள ஒரு குடும்பத்துல அந்த ஒரு வீரம் இல்லாதவன் பிறந்தா அவன் என்ன பண்ணுவான்? ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஒரு பராக்கிரம் இல்லாத குலத்தில் குடும்பத்தில் நல்ல வீரனான ஒருவன் பிறந்தான் அப்படின்னு சொன்னா அவன் எல்லா சிறப்புகளையும் பெறுவான். இந்த வெற்றி அப்படின்றதுக்கு முக்கியமான காரணம் உற்சாகம். அர்ஜுனன் சொல்றான், இந்த உற்சாகம் இருந்தால் வெற்றி பெறலாம் அப்படின்னு. இப்போ இந்த மேல்நாடுகள்ல குறிப்பா அமெரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விளையாடும் போது ஒவ்வொரு டீமுக்கும் அந்த சேர் லீடர்ஸ் அப்படின்னு இருப்பாங்க, அவங்கள வந்து உற்சாகப்படுத்துவதற்கு. இது கூட நம்ம முதல்ல பார்க்கும்போது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்குது, இப்படிலாம் டான்ஸ் ஆடின்னு இருக்கிறாங்க அப்படின்னு தோணும். இப்போ அந்த ஐபிஎல்லையும் அது வந்துருச்சு. ஆனால் ஐபிஎல்ல வந்து இந்த ஃபோர் அடித்தாலோ இல்லை வந்து சிக்ஸ் அடித்தாலோ அந்த பேட்டிங் டீமோட சேர் லீடர்ஸ் அவங்க டான்ஸ் ஆடுவாங்க. விக்கெட் எடுத்தால் பவுலிங் டீமோட சேர் லீடர்ஸ் டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அது வந்து ஒரு கைத்தட்டல் அப்படிதானே தவிர உற்சாகம் ஊட்டுவது கிடையாது. மேபி அங்கே கிரவுண்டில் இருக்கவங்க அதை பார்த்துக்கணுன்னா ஒரு உற்சாகமாக இருக்கலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான உற்சாகம் ஊட்டுதல் வெற்றிக்கு துணை போகும் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாரு. இது அப்படியே நீங்கள் அந்த கொரோனா பீரியட்ல கொண்டு போங்க. அப்போ வந்து நமது இந்த முன்கள பணியாளர்கள், குறிப்பாக இந்த மருத்துவர்கள், இவங்களையெல்லாம் உற்சாகப்படுத்துகிற மாதிரி அந்த வீட்டு வாசலில் விளக்கு ஏற்றுறது, அதுக்கப்புறம் வந்து அந்த ஒலி எழுப்புவது, இப்படின்றதெல்லாம் வந்து ஏராளமான பேர் கிண்டல் பண்ணாங்க. ஏன்னா இப்படி வந்து இப்படி அடித்து கோ கொரோனா அப்படின்னா கொரோனா போயிடுமான்னு. யாரும் அங்கே கோ கொரோனா அப்படின்னு ஒன்றை சொல்ல சொல்லலை, அவர்களுக்கு நம்முடைய ஆதரவை காட்டுகின்றோம். இதை இங்க கிண்டல் அடிச்சவங்க அப்போ அந்த ஐபிஎல்ல டான்ஸ் ஆடுறதையோ இல்லை வந்து மேலை நாடுகளில் சேர் லீடர்ஸ் இருக்கிறதையோ என்னைக்காவது கேள்வி கேட்டிருப்பாங்களா? அங்க இருக்கிறத பார்த்து தானே இங்க காப்பி அடிச்சாங்க. அப்போ என்னங்க இவங்களாம் இப்படி டான்ஸ் ஆடினா இந்த டீம் வந்து ஜெயிச்சிருமா, என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்குதே அப்படின்னு எவனாவது கேட்டானா? எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த வெடியா மூஞ்சி வேலைக்கு போனான்னா வேலையும் ஆப்படாது, வேலை ஆப்டா கூலி ஆப்படாது அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு சொரத்தே இல்லாம இப்போ நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு தைரியம், அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அது இருந்தால் மட்டும்தான் அங்கே இன்டர்வியூ பண்ணுறவங்களுக்கும் சரி இவன் நல்லா வேலை செய்வான் போல இருக்குதே அப்படின்னு ஒரு இம்ப்ரெஷன் வருங்க. அதை விட்டுட்டு ஆ கேட்குறீங்களா என் பேரா இப்படி நீங்கள் ஒரு சொரத்தே இல்லாமல் சத்தவங்க கையில் வெத்தலை பாக்கு குத்தா மாதிரி பேசியிருந்தீங்கன்னா அப்புறம் உங்களை வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னு அவருக்கு எங்கேயாவது ஒரு எண்ணம் வருமா? உற்சாகம் வேண்டும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உற்சாகத்துடன் செய்ய வேண்டும். அது இல்லாமல் எதுக்கு நீங்க காரியம் செய்யறீங்கன்ற கடனழவேன்னு செய்யறது தான் அது, உற்சாகம் இல்லாமல் செய்வது. அப்படி செஞ்சா என்ன பலன் வரும்? எந்த ஒரு காரியத்தையும் இஷ்டப்பட்டு செய்யறது ஒரு மாதிரி இருக்கும், கஷ்டப்பட்டுக்கினே செய்யறது ஒரு மாதிரி இருக்கும்.
இப்போ அந்த சமையலை எடுத்துக்கங்க. அது பெண்கள் கரெக்டு, காலம் பூரா அவங்க வந்து சமையல் பண்ணிட்டு இருக்காங்க, கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ அது மாறிக்கொண்டு வருகின்றது, ஆம்பளைங்களும் சமையல் பண்ணுறாங்க. இப்போ சமையல் பண்ணும்போது என்னது இது, அவோ இல்லை அவன் சமைக்காமல் போயிட்டானே, இப்போ நானே சமைச்சு சாப்பிடணுமா அப்படின்னு புலம்பிக்கினே சமைக்காதீங்க. ஹா, இனி என்னோட சமையல் எப்படி கலக போகிறேன் பாரு, இந்த ஒரு நினப்போட சமையலை ஆரம்பிங்க. அது நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, அது குண்டக்க முண்டக்க ஏதோ தெரியாமல் இதை யூடியூப்பில் பார்த்துக்கின்னு திடீர்னு வந்து நெட்டு கட்டாயி என்ன குளறுபடி ஆனாலுமே அந்த ஒரு உற்சாகத்தோட, ஆ பத்தியா நான் இன்னைக்கு கலக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கின்னு நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அது பெரும்பாலும் சக்சஸ் ஆகத்தான் முடியும். அப்படியே முடியாட்டாலும் என்னம்மா போடா எவ்வளோ பார்த்துட்டோம் இதை பார்க்க மாட்டோமா, இப்படித்தான் நம்ம நினைப்போமே தவிர ஓன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்க மாட்டோம். அதனால எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உற்சாகமாக செய்ய வேண்டும் நண்பர்களே. அடுத்தது சொல்றாரு, எல்லா அஞ்சு மூணு அடுக்கா இருந்தாலும் இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா உபகரணங்கள் எல்லாமே இருந்தாலுமே அதை சரியா பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னா ஒருத்தன் நிச்சயமா தோத்து தான் போவான். இப்போ ஐபிஎல் எடுத்துக்கோங்க, நீங்க வந்து நிறைய காசு கொடுத்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பவுலர் அவரை வந்து ஏலத்தில் எடுத்துட்டீங்க. ஆமாம், இப்பெல்லாம் அந்த ஆடு மாடு ஏலத்தில் எடுக்கிற மாதிரி தான் பிளேயர்ஸையும் ஏலத்தில் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படிதானே அவங்க சொல்கிறாங்க, ஏலத்தில் எடுத்தோம் அப்படின்னு. நாம நான் மாத்தியா சொல்கிறோம். அப்போது அவரை நீங்கள் பெஞ்சிலேயே உட்கார வச்சிங்கன்னு நடுவில் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட்டோ இல்லை விக்கெட்டு விழும்போதோ அந்த பேட்டு கொண்டு வாங்க, இல்லை ஹெல்மெட் கொண்டு வாங்க, இல்லை வந்து ஜூஸ் கொண்டு வாங்க, இதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்ககிட்ட அந்த சாதனங்கள் அதெல்லாம் இருக்குது. ஆனால் அதை உபயோகப்படுத்தலை அப்படின்னா முதல்ல காசு வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கப்பும் வேஸ்ட்டு. அதைத்தான் சொல்கிறான் அர்ஜுனன். சாதனங்கள் இருந்தும் அதை உபயோகப்படுத்தலை அப்படின்னு சொன்னா அப்போ தோல்விதான் நிச்சயமாக வரும். அடுத்தது, ஒருத்தன் வந்து கெட்டு போறதுக்கோ இல்லை தோத்து போறதுக்கோ இரண்டு முக்கியமான காரணங்களாக இருக்கின்றன அர்ஜுனன். அது என்ன அப்படின்னா, தன்னுடைய பலம் என்ன அப்படின்றது தெரியாமல் இருப்பது, இன்னொன்னு உற்சாகம் இல்லாமல் இருப்பது. உற்சாகத்தை பத்தின முக்கியத்துவத்தை ஏற்கனவே சொல்லிட்டான். இப்ப கூட என்ன சொல்றான், தன்னுடைய பலம் என்னன்னு நமக்கு தெரிய வேண்டும். அது தெரியலனாலோ உற்சாகம் இல்லைனாலோ இது ரெண்டும் சேர்ந்து இருந்தது அப்படின்னாலோ நிச்சயமா ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் இந்த ரெண்டுத்தையும் தள்ளி வைக்க வேண்டும். முதல்ல தன்னுடைய பலம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் உற்சாகத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் சொல்லிட்டு எதுக்காக இதையெல்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்கு ரொம்ப அழகா ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறான் பாருங்க. அதாவது ஜெயிப்பதற்கான வழிகளை எல்லாம் சொல்லிட்டான் அர்ஜுனன்.
எதுக்காக ஜெயிக்கணும் இப்படி ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதை கடைசியா வைக்கிறான். ஜராசந்தனை இந்த யாகத்துக்காக கொல்றோம் அப்படின்னா எத்தனை அரசர்களை நாம் காப்பாற்றுகிறோம். ஆனா அத்தனை பேரையும் கிட்டத்தட்ட அடிமைகள் மாதிரில வச்சிருக்கான் அந்த ஜராசந்தன். அப்ப அவங்களையெல்லாம் நாம வந்து காப்பாற்றுகின்றோம் அப்படிதான் அர்த்தமாகுது. இதை விட மேலான காரியம் ஒண்ணு இருக்குமா? அதாவது இதுதான் வந்து ஆர்குமெண்ட் டெக்னிக் அப்படின்றது. நீங்க வந்து ஜராசந்தனை எதற்காக கொல்ல வேண்டும், அவன் ரொம்ப மோசமானவன், இத்தனை அரசர்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கான், எல்லாரும் போய் கப்பம் கட்டி நிற்கிறாங்க, ரத்தனங்களை எல்லாம் கொண்டு போய் வச்சிருக்காங்க, அவன் வந்து அத்தனை பேரையும் வந்து மனுஷங்களாவே மதிக்கிறது இல்லை, ராஜாக்களாக கூட மதிப்பதில்லை, இப்படி எல்லாம் நீங்க கட கட கடன்னு எல்லாத்தையும் பெருசா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இது பாருங்க உற்சாகம் வேணுங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம பலம் தெரியணுங்க, அதுக்கப்புறம் ஜெயிக்கிறதுக்கான வழிகளை எல்லாம் நீங்க சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா, அப்போ அவனை கொல்வதுதான் முக்கியம், அதுக்கு வந்து இங்க சப்பக்கட்டு கட்டுறான் அப்படின்ற மாதிரி ஆயிரும், முட்டு கொடுக்குறான்ற மாதிரி ஆயிரும். ஆனா என்ன அழகா சொல்றான் பாருங்க அர்ஜுனன், எப்படியெல்லாம் ஜெயிக்கலாம் அப்படின்றத பத்தி தெளிவா விளக்கி விட்டு எதெல்லாம் வந்து வெற்றிக்கு வழி, எதெல்லாம் தோல்விக்கு அறிகுறி அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு, இதெல்லாம் இருக்குது நம்ம கிட்ட எல்லா திறமையும் இருக்கு, என்கிட்ட என்னென்னலாம் இருக்கு பாரு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி அவர் மனசுல ஒரு தைரியத்தை உருவாக்கின பிறகு, சரிப்பா அதுக்காக நாம வந்து பலசாலிகள் தான், நம்மளால வந்து ஜராசந்தனை வந்து கொல்ல முடியும் தான், ஆனாலும் எதுக்காக அதெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வியை உருவாக்கி விட்டு அந்த இடத்துல சொல்றான், ஜராசந்தனை யாகத்துக்காக கொன்னோம் அப்படின்னு சொன்னா எத்தனை அரசர்களை நாம காப்பாற்ற போறோம் பாரு, இதை விட ஒரு நல்ல காரியம் இருக்குமா அப்படின்னு. இதுதான் வந்து சரியான ஆர்குமெண்ட் அப்படின்றது. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த கிருஷ்ணர் சொல்றாரு, ஆஹா ஆஹா, அந்த பரத வம்சம் குந்தி புத்திரன், அது அப்படியே தெரியுது பாரு அவன் பேச்சுல, என்ன ஒரு வீரமான பேச்சு. இந்த மரணம் மரணம் அப்படின்னு சொல்றமே, அது எப்ப வரும்னு யாருக்காவது தெரியுமா? யாரு? கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறார். அது ராத்திரியில வரலாம், பகல்ல வரலாம், எப்ப வரும்னு யாருக்காவது தெரியுமா? அடுத்தது, ஐயோ யுத்தத்துக்கு போனா மரணம் வரும் அப்படின்னு சொன்னா யுத்தத்துக்கு போகாமல் இருந்தால் மரணம் வராம இருக்கும்னு சொல்ல முடியுமா தர்மா? அது எப்ப வந்தாலும் வந்தே தீரும். வரணும்னு இருந்தா வரும், வரக்கூடாதுன்னு இருந்தா வரக்கூடாது. இங்க போனாதான் வரும், போகாட்டா வராது அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது இல்லையா? அடுத்தது, இந்த தர்மனுக்கு ஏன் வந்து இந்த சந்தேகம்னா அதுக்கு ரொம்ப அழகா ஒரு காரணத்தை கூறுகின்றார் கிருஷ்ணர். இரண்டு பேரும் சமமாக இருப்பதினால்தான் இந்த சந்தேகம் வருகின்றது அப்படின்றார். அப்ப என்ன சொல்றாரு, இந்த தண்ணீரானது மரத்தை எப்படி சுத்தி கொண்டு போகின்றதோ அந்த மாதிரி நாம் ஒரு உபாயம் செய்வோம்.
நாம வந்து ஜராசந்தன் இருக்கும் இடத்துக்கு போவோம், நாம யாரு அப்படின்றத காமிச்சிக்க வேண்டாம், ரகசியமாக இருப்போம். சரி, அங்க போயிட்டு என்ன பண்றது? ரகசியமா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவனுடைய பலகீனம், வீக்னஸ் என்ன அப்படின்றத நாம கண்டுபிடிக்க வேண்டும். அந்த பலவீனத்தை கண்டுபிடித்து அவன் நாட்டை நாம் ஆக்கிரமிக்க வேண்டும். எப்பவுமே இந்த எதிரிகளுடைய பலகீனம் நம்முடைய பலம், இதை பற்றின ஒரு சரியான புரிதல் இருக்க வேண்டும். அதைத்தான் அர்ஜுனன் ஏற்கனவே சொல்றான் மேல, நம்முடைய பலத்தை பற்றி தெரியாமல் இருப்பது தோல்விக்கு வழி அப்படின்றான். அதே மாதிரி எதிரியுடைய பலவீனம் என்னன்னு தெரிஞ்சு அடியணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அதை தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்றது? நாம யாருங்கிறத காமிச்சிக்க வேண்டாம். அப்படி போயிட்டு அவனுடைய பலகீனம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவனை தோற்கடிப்போம் அப்படின்றாரு ஸ்ரீகிருஷ்ணர். இப்போ தர்மர் கேட்கிறாரு, கிருஷ்ணா, இந்த ஜராசந்தன் யாரு? இல்ல உன்னோட அவன் வந்து யுத்தம் செய்யறான் அப்படின்னு சொன்னா அந்த நெருப்புக்கு முன்னாடி வந்த விட்டில் பூச்சி மாதிரி அழிஞ்சு போயிருக்கணும் இல்லையா? எப்படி அவன் அழியாம இருக்கான்? என்ன காரணம்? யார் அவன்? இதை பத்தி எனக்கு விளக்கமாக கூறு அப்படின்றாரு யுதிஷ்டர். மீண்டும் அடுத்த ஒரு இணைந்திருப்போம். வணக்கம்.